மகாநதி சீரியல்ல இப்போ ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு இந்த சீரியல்ல நிவின் காவேரி பிரிச்சு ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்தாங்க ஆரம்பத்துல இது ரொம்ப தப்பான ஒரு முடிவு மாதிரி தான் ரசிகர்கள் மத்தியில நிறைய நெகட்டிவ் வந்துச்சு ஆனா போக போக நிவின் காவேரிய விட இப்போ விஜய் காவேரி ஜோடி தான் பயங்கரமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு அது மட்டும் இல்லாம ரீசன்டா அவங்க ஜோடிக்கு பெஸ்ட் ரொமான்டிக் பேர் அப்படின்ற அவார்ட கொடுத்திருக்காங்க இத பாத்துட்டு பல ரசிகர்கள் ரொம்பவே ஹாப்பியா அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வராங்க அதே சமயத்துல சில தீவிரமான ரசிகர்கள் நீங்க ரீல்ல மட்டும் இல்லாம ரியல்லையும் ஜோடியானா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க இத தொடர்ந்து இப்ப சமூக வலைதளங்கள்ல சுவாமிநாதன் அவர்களும் லட்சுமி பிரியாவும் காதலிக்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகர் சுவாமிநாதன் அவர்களே சில விஷயங்களை சொல்லியிருக்காரு அதுல அவரு மகாநதி சீரியல்ல ஆரம்பத்துல நான் என்டர் ஆகும் போது நிறைய நெகட்டிவான விஷயங்கள் மட்டும் தான் வந்துச்சு இன்னும்

நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கும் ஃபியூச்சர்ல எப்படியா போகும் என்ன ஆகும் தெரியாது சீரியல் இப்போ சூப்பரா போகுது தொடர்ந்து உங்க லவ் அண்ட் சப்போர்ட்ட இதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோவை பாத்துட்டு இருக்க நீங்க நடிகர் சுவாமிநாதன் சொல்லி இந்த விஷயத்தை பத்தியும் விஜய் காவேரி ஜோடி எப்படி இருக்கு அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க